மஜ்லிஸுகள் என்றால் குறிப்பாக அரபி நாடுகளில் அல்லது மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்தவர்களுக்கு மிகவும் அறிமுகமான ஒரு வார்த்தை. மஜ்லிஸ் என்பது கூட்டாக நாம் அமரக்கூடிய இடம். வீடுகளிலும் வீட்டுக்குள்ளேயும் இருக்கிறது. வீட்டுக்கு வெளியே கூடாரங்கள் அடித்தும் அரபி நாடுகளில் அவைகள் காணப்படுகின்றன. இந்த மஜ்லிஸுகள் என்பது நாங்கள் எங்களுக்கு விருப்பமான தோழர்களோடு, வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களோடு அமரக்கூடிய இடங்கள். இவைகள் பிரதானமாக இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் இரண்டு விதத்தில் வகைப்படுத்தலாம். ஒன்று, இறைவனை நினைவு கூறக்கூடிய, நல்ல வார்த்தைகள் பேசப்படக்கூடிய மஜ்லிஸுகள். இரண்டாவது மஜ்லிஸ், நான் ஆரம்பத்தில் சொன்னதற்கு அனுமதி இல்லாத, வாய்ப்பில்லாத இடங்கள். எனவே இந்த இரண்டில் நாம் ஆரம்பத்தில் சொன்னதில் அங்கம் வகிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பொதுவான சபைகளில் அமரலாம், உட்காரலாம். ஆனால் அங்கே பாவமான காரியங்கள், தவறான காரியங்கள், குற்றம் புரிவதற்கான ஏற்பாடுகள் ஏதேனும் அங்கே பேசப்படும் பொழுது நாம் அதில் அங்கம் வகிக்க கூடாது. இஸ்லாம் அதை தடுக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவ்வாறான மஜ்லிஸுகளில் உட்கார்ந்து விட்டு எழக்கூடிய, எழுந்து நிற்கக்கூடியவர்களின் விடயத்தில், மா மின் கௌமின் யகூமூன மின் மஜ்லிஸின் லா யத்குரூன அல்லாஹ ஃபீஹி இல்லா காமு அன் மிஸ்லி ஜீஃபத்தி ஹிமாரின் வ கான லஹும் ஹஸ்ரா. எந்த ஒருவர் இறைவனை நினைவு கூர்ந்து விடாத ஒரு சபையில் உட்கார்ந்து விட்டு எழுந்து செல்கிறார்களோ அவர்கள் செத்த கழுதையின் மாமிசத்தை உண்டுவிட்டு எழுந்தவர்களை போன்று. நான் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று பொதுவான சபைகள் என்று இருக்கிறது.
இஸ்லாமியர்களும் முஸ்லிம் அல்லாதவர்களும் ஒன்றிணைந்து பேசக்கூடிய பொது சபைகள் இருக்கின்றன. அந்த பொது சபைகளில் பொதுவான விடயங்களை பேச முடியும். தனிப்பட்ட ரீதியில் கூட ஒருவருக்கு சபையிலிருந்து எழுந்து நிற்கும் பொழுது சபை கலையும் நேரத்தில் ஓத வேண்டிய துஆவை ஓதிக்கொள்ளலாம். ஆனால் மதுபானங்களும் மேலும் தவறான பழக்க வழக்கங்களும் பேச்சுவார்த்தைகளையும் மையம் படுத்திய டேபிள்களில் மஜ்லிஸ்களில் உட்கார்ந்து விட்டு பலரை பற்றி தவறாக பேசக்கூடிய, தவறான விடயங்களை திட்டமிடக்கூடிய இடங்களில் நாங்கள் அங்கம் வகிக்கக்கூடாது என்பதை இது எடுத்து காட்டுகிறது. பொதுவான சபைகள் என்று வருகின்ற நேரத்தில் அங்கே எங்களுக்கு அனைவருமாக துஆக்களை ஓதிவிட்டு களைய வேண்டும் எனக்கூடிய ஒரு நிலையை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் முஸ்லிம்களாக நாம் ஒன்று கூடுகின்ற நேரத்தில் சபை களைகின்ற நேரத்தில் ஓத வேண்டிய துஆவை கண்டிப்பாக ஒவ்வொருவரும் ஓத வேண்டும். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். இதுதான் சபை களையும் பொழுது ஓத வேண்டிய துஆ. எனவே இதில் நாங்கள் கவனம் செலுத்துவோம்.